எல்லோருக்கும் வணக்கம். கடவுளின் அருமை தெரிந்தது. அதை இந்த கதை மூலம் அறியலாம். வில்வமங்கலம் என்பவர் தூய்மையான கிருஷ்ண பக்தர். கிருஷ்ணரிடம் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல் பக்தி ஒன்றை மட்டும் செலுத்தி வந்தார். இவருடைய பக்திக்கு கட்டுப்பட்டு கிருஷ்ணரும் நேரில் காட்சி கொடுப்பார். வில்வமங்கலத்துடன் விளையாடுவார். ஒரு நாள் சிறு குழந்தை வடிவில் வில்வமங்கலத்துடன் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது நமஸ்காரம் செய்யவும் பகவான் முயற்சித்தார். அப்போது வில்வமங்கலம் வேண்டாம் வேண்டாம் என்று புறக்கையால் தடுத்துவிட்டார். அதே நொடியில் வில்வமங்கலத்தின் பார்வையிலிருந்து மறைந்துவிட்டார் கிருஷ்ணர். அது மட்டுமல்ல, கிருஷ்ணர் வருவதும் வில்வமங்கலத்தோடு விளையாடுவதும் அன்றுடன் நின்று போயிற்று. கிருஷ்ணரை அனுபவித்து வந்த ஆனந்தம் நின்று போனதும் பைத்தியம் பிடிக்காத குறையாக வில்வமங்கலம் இருந்தார். கிருஷ்ணரை தேடி அலைந்தார். அப்போது கிருஷ்ணர் அசரீரியாக சொன்னார், புறங்கையால் என்னை தள்ளிய பின் நான் உனக்கு எப்படி தரிசனம் தர முடியும் என்று கேட்டார். அதற்கு வில்வமங்கலம், கிருஷ்ணா, முன்போல் நீ என் கண்களுக்கு தெரியாமல் இருந்தால் நான் வாழ்ந்து என்னதான் பலன் என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், நீ என்னை காண வேண்டுமென்றால் அனந்த காட்டில் வந்து பார் என்று கூறினார். உடனே வில்வமங்கலமும் அனந்த காட்டை தேடி புறப்பட்டார். அடர்ந்த காட்டுப் பகுதியில் போய்க் கொண்டிருந்த நேரம் ஒரு குரல் கேட்டது. குழந்தாய், நீ இப்படி அடம் பிடித்து கொண்டிருந்தால் உன்னை அனந்த காட்டில் அழைத்து போய் விட்டுவிடுவேன் என்று கேட்டது. குரல் வந்த திசையை நோக்கி வில்வமங்கலம் போனார். அங்கே ஒரு பெண் இருந்தாள். அந்த பெண்ணிடம், அம்மா, பாலகிருஷ்ணன் எங்கே இருக்கிறான்? அனந்தக்காடு எங்கே இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், எனக்கு பாலகிருஷ்ணனை தெரியாது. இங்கிருந்து கொஞ்ச தூரத்தில்தான் இருக்கிறது அனந்தக்காடு. இந்த பக்கம் செல்லுங்கள் என்று கையை நீட்டினாள். அந்த பெண் சொன்ன வழியில் ஓடினார் வில்வமங்கலம். ஆனால் அனந்த காட்டில் ஏராளமான பாம்புகள் இருந்தது. கதறினார் வில்வமங்கலம். அப்போது கிருஷ்ணரை கூப்பிட்டார். கிருஷ்ணா, நான் எங்கு செல்வேன்? என்ன செய்வேன்? என்னை ஏமாற்றி விட்டாயா என்று கதறினார். உடலும் மனமும் களைத்து போய் ஓரிடத்தில் உட்கார்ந்தே விட்டார். அப்போது ஒரு குரல் கேட்டது. வில்வமங்கலம், பாற்கடலில் அனந்த சயனத்தில் இருப்பதைப் போல இங்கிருந்து அடியார்களை கரையேற்ற கருதுகிறேன். முப்பத்தி இரண்டாயிரம் ஆண்டுகள் இப்படி நான் இருப்பேன். பக்தர்கள் பலர் பூலோக வைகுண்டமான குருவாயூரில் நான் இருக்க வேண்டுமென விரும்பினார்கள். பூமியில் அனந்த சயனத்திலும் குருவாயூரில் நான் பிரத்யட்சமாக தங்கியிருக்கிறேன். இதை காணவே உன்னை இங்கு அழைத்தேன். என்னை பார் என்றார். கண்களை மூடிக்கொண்டிருந்த வில்வமங்கலம் சுறுசுறுப்பாக எழுந்தார். கண்களை திறந்து பார்த்தார்.
குருவாயூரப்பனும் அனந்த சயனமும் ஒன்றாக காட்சியளித்தார்கள். மெய் சிலிர்த்து போனார் வில்வமங்கலம். அங்கேயே அப்போதே பகவானின் திருவடிகளில் விழுந்து கலந்து முக்தியும் அடைந்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? கடவுள் நம் பக்கத்தில் இல்லை என்றதும் தான் வில்வமங்கலத்திற்கு அருமை தெரிந்தது. கோவிட் வந்தபோது கோவில்கள் சாத்தப்பட்டது. அப்போதுதான் கடவுளின் அருமையை உணர்ந்தோம். அதனால் நாம் தினம்தோறும் பகவானின் அருமையை மனதில் உணர்ந்து அவரை வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.